அனைத்து என் சொந்தங்களுக்கும் காலை வணக்கம். எல்லாம் வல்ல ஈசன் அருளால் என் சொந்தங்கள் அத்தனை பேரும் நலமோடும் நல்ல வளத்தோடும் வாழ பிரார்த்தனை செய்கின்றேன். நம்முடைய அமைப்பினுடைய அனைத்து இந்த திருக்கோயில் கூட்டமைப்புடைய உழவார பணி அணி சீரும் சிறப்புமாக செயல்பட்டு வருகின்றது என்பது நமக்கெல்லாம் தெரியும். வாரத்திற்கு 2 கோயில் 3 கோயில்களிலே நம்முடைய மாநிலத்தில் இருக்கக்கூடிய மாவட்டங்களிலெல்லாம் உழவார பணி அன்னதானமும் சீரிய முறையிலே நடந்து வருகின்றது. அதை நாம் சமூக வலைதளங்களிலும் நம்முடைய வாட்ஸ்அப் அதிகாரப்பூர்வமான வாட்ஸ்அப் குழுக்களிலும் பகிர்ந்துள்ளோம். இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக அக்டோபர் மாதம் 11ஆம் தேதி 12ஆம் தேதி சனி ஞாயிறு 2 தினங்களிலும் தில்லை கூத்தனுடைய திருவடியில், அதாவது சிதம்பரத்திலே, சிதம்பரம் நடராஜ பெருமாள் கோயிலிலே உழவாரப் பணியினுடைய தேசிய தலைவர் மற்றும் மாநில தலைவர் மற்றும் முக்கிய நிர்வாகிகளுடைய ஏற்பாட்டின் பேரிலே உழவார அர்ச்சகரினுடைய தேசிய தலைவர் திரு ஆர்யூ கே தீட்சிதர் அவர்களுடைய முன்னிலையிலே இந்த மாபெரும் உழவாரப் பணி நடைபெற இருக்கிறது. தில்லை கூத்தனுடைய திருவடியிலே குறைந்தபட்சம் 1000 பேர் கலந்து கொள்ளக்கூடிய இந்த மாபெரும் உழவார பணியில் இணைந்து நீங்களெல்லாம் ஈசன் அருள் செய்ய வேண்டும், ஈசன் அருள் பெற வேண்டும், ஈசன் தொண்டு செய்ய வேண்டும் என்று விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு தேவையான வசதிகளை எல்லாம் தேசிய தலைவரும் உழவார பணியினுடைய தேசிய தலைவரும் உழவார பணியணியுடைய மாநில தலைவரும் மற்ற நிர்வாகிகளும் சீரிய முறையிலே செய்து வருகின்றார்கள். நேரிலே சில பல தடவைகள் சிதம்பரத்திற்கு சென்று நேரடி களப்பணியும் செய்து வருகின்றார்கள்.
இந்த உழவாரப் பணியணியில் தங்களை இணைத்துக் கொள்ள விரும்புவோர் தொடர்பு கொள்ள வேண்டிய தொடர்பு எண் 9952194908, 9952194908, 8883000088, 8883000088 என்ற எண்ணிலே நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய வருகையை பதிவு செய்து கொள்ள வேண்டுகிறேன். இந்த உழவாரப் பணியிலே தங்களை இணைத்து கொண்ட இருக்கக்கூடிய அனைத்து என்னுடைய சொந்தங்களுக்கும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.